வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நமது சேனல் வழியாக நேயர்களை மீண்டுமாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் திருப்பூரினுடைய முக்கியமான தொழில் ஆளுமைகள், அதே போல சமூக அமைப்புகள் சார்ந்த ஆளுமைகளை நேயர்களுக்கு அறிமுகம் செய்து வருகிறோம். அந்த வகையில திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர், மூத்த ஏற்றுமதியாளர், எல்லாவற்றிற்கும் மேலாக நமது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தை உருவாக்கி தொழில்துறையின் காவலராக பிதாமகனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணாருடைய குடும்பத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர் அவர். அவருடைய சின்னம்மா அவனுடைய புதல்வர் அவர். சொந்த தம்பி போல அவரிடத்துல பாசமாக இருக்கக்கூடிய அருமையான ஒரு சகோதரர் மேழி செல்வம். பெயரிலேயே ஒரு அற்புதமான தமிழ் இலக்கிய பெயர் வைத்திருக்கிற திரு மேழி செல்வம் அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க எங்களுடைய நிலையத்திற்கு வந்து உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்கள், ஏன்னா உங்க பேரே வந்து ஒரு வித்தியாசமான, எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னுடைய 58 வயதுல உங்களுக்கு மட்டும்தான் அந்த பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அந்த முதல்ல அந்த பேர் காரணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பயணம், தொழில் பயணத்தை பத்தி பேசலாம்.
மீண்டும் ஒரு வணக்கம் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் வார வாரம் நீங்க வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க. நான் அதை வந்து மிக ஒவ்வொரு வாரமும் நான் வந்து கூர்ந்து கவனித்து நான் அனுபவித்து ரசித்து வருகிறேன். என்னையும் ஒரு ஒரு இன்வைட் பண்ணியிருக்கீங்க இந்த தருணத்துல. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, நன்றி. என்னுடைய பேர் மேழிச்செல்வன். மேழிச்செல்வன்கிறது வந்து நம்ம உழவு துறையில இருக்கிற கலப்பையுடைய ஒரு பகுதி. அதுல வந்து மேழிச்செல்வம் கோழைப்படாதுங்கிற பழமொழி ஒன்று உண்டு.
எனக்கு
எப்படி இவ்வளவு அற்புதமான இலக்கிய பேரை வந்து செலக்ட் பண்ணி அப்பா வச்சிருக்கிறாங்க? அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தான்.
அப்பா வந்துங்க அந்த காலத்துல வந்து தமிழ் தேசிய கட்சின்னு இருந்தாரு.
ஓ
EVK Sampath அவர்கள் தொடங்கின கட்சி. அவருக்கு மிக நெருக்கமான நண்பர் அவரு. அதனால அந்த பாதிப்புல அவர் வந்து அப்பா எப்பவுமே தமிழ்ல மிகப்பெரிய பற்று.
ஓ
அப்புறம் விவசாய குடும்பத்துல பிறந்தவருங்க. அதனால இந்த பேர் வந்து அவர் வச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மேழிச்செல்வங்கிற பேரு யாருக்கிட்டையும் இல்லை.
இல்ல, நாங்களும் கேள்விப்பட்டதே இல்ல.
என்னோட பேர் சொல்றதுக்கு எல்லாம் சிரமப்படுவாங்க.
அதான் அதான்
அதனாலதான் இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் மேக்குன்னு எல்லாருமே வச்சுட்டாங்க.
மேக்குன்னு கூப்பிடுவாங்க.
ஆமாங்க.
அருமை அருமை. அப்பா அம்மா பத்தி சொல்லுங்க. ஏன்னா தமிழ் இலக்கியவாதின்னு சொன்னீங்க, அப்பா தமிழ் தேசிய
அப்பா குமார் சாவடியில பிறந்தங்க. அம்மா சுப்புலட்சுமி. அப்பா வந்து நான் முதலே சொன்ன மாதிரி EVK Sampath கட்சியில மிகப்பெரிய முக்கியமான நெருக்கமா இருந்தாரு. அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ்ல ஒரு 10-20 வருஷம் பயணிச்சிருக்கிறாருங்க. அவரு வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அப்பா தவறிட்டாங்க, என்னோட 24 வயசுல தவறிட்டாங்க. அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
இருக்காங்க. எத்தனை பேர் உங்களோட பிறந்தவங்க?
எனக்கு ஒரு தமக்கைங்க, நாங்க 2 பேர் தான். தமக்கை வந்து கோயம்புத்தூர்ல வசிக்கிறாங்க.
நீங்க வந்து ஒரு நீண்ட கால ஒரு நல்ல அனுபவம் பெற்ற ஏற்றுமதியாளர். எப்படி நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக உருவானீர்கள்? உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள், அதை நீங்கள் பயன்படுத்தி வளர்ந்த விதம் தொழில்துறையினருக்காக.
நான் வந்து சிறு வயது முதலே நான் வந்து டாக்டர் சக்திவேல் அண்ணாவோட குடும்பத்தோடையே இணைஞ்சு வளர்ந்துருக்கேன். நான் 1வது படிக்கிறதுக்கு முன்னே வந்து என்னை பெரியம்மா வந்து என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க சென்னைக்கு. அங்க வந்து சக்திவேல் அண்ணா, டாக்டர் முருகநாத் அண்ணா, சிவகுமார் அண்ணா, அக்கா அம்மா அவங்களுடையதை நான் வளர்ந்தேன். 4வது 5வது படிக்கிற வரைக்கும் நான் அங்கதான் என்னை வந்து நான் அவங்க கூடயே தான் வளர்ந்தேன்.
ஓ, அவங்க கையில கையிலேயே தான் வளர்ந்துருக்கிறீங்க.
அவங்க கூடயே தான் வளர்ந்தேங்க. ஆமா. அப்புறம் ஒரு 4-5 வருஷம் கோவையில படிச்சேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தொழில்ல நான் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால நான் +2 ஓடையே நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்ப நான் வந்து ஆர்வமா வந்து தொழில்ல இறங்கணும்னு முடிவு பண்ணதுனால அப்போ சக்திவேல் அண்ணாவோட ஒரு நிறுவனம் கோயம்புத்தூர்ல தான் வந்து 2-3 வருஷம் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ம் ம்
ஸோ அப்புறம் திருப்பூர்ல 1990ல மிக பிரமாதமான எக்ஸ்போர்ட் போயிட்டு இருந்ததுங்க பாப்பீஸ்ல.
ம்
அண்ணா நீ இங்க வந்துடுடா அப்படின்னு சொல்லி என்னை அழைத்தாங்க.
ம் ம்
உடனே நான் இங்க வந்துட்டேன். 1990ல 24வது வயசுல நான் அண்ணங்கிட்ட வந்தேன்.
ம்
வந்து ஒரு தொழிற்சாலையில பாப்பீஸோட ஒரு நிறுவனத்துல நான் சூப்பர்வைசரா ட்ரைனிங் ஆனேன்.
ம் ம்
கூடிய சீக்கிரமே அண்ணா என்னை வந்து டைரக்டர் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் வரைக்கும் என்னைய வந்து வளர்த்து விட்டாங்க.
அருமை. ம்
ஸோ என்னைய இன்னைக்கு வரைக்குமே அண்ணனுடைய பங்கு என்னுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு. அண்ணன் தான் என்னுடைய காட்ஃபாதருங்க. அதே மாதிரி டாக்டர் முருகநாதன் அண்ணா, அவர் வந்து தொழில அவர்கிட்ட ஒரு டிசிப்ளின் மட்டும் எப்பவுமே எதிர்பார்ப்பாரு. அதனால அவர்கிட்ட நாங்க வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் சிவகுமார் அண்ணா, அவர் வந்து என்னோட ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் அவர் தான் கைடு. ஹேண்ட் இன் ஹேண்ட் அவர் வந்து எனக்கு எல்லாமே அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ என்னுடைய அதிர்ஷ்டவசமான வாழ்க்கையில என்ன முக்கியமான அதிர்ஷ்டம்னு சொன்னீங்கன்னா, நான் சின்ன வயது முதலே டாக்டர் சக்திவேல் அண்ணாவுடைய குடும்பத்தோடய வளர்ந்தா என்னோட மிகப்பெரிய பாக்கியம்,
பெரிய பாக்கியம். இப்ப நீங்க சக்திவேல் அண்ணா தான் உங்களை வந்து சைல்டுஹுட்ல இருந்து உங்களை உருவாக்கி இருக்கிறாரு, வளர்த்திருக்கிறாரு, தொழிலையும் உங்களை படிப்படியா கொண்டு வந்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா ஒரு பின்னலாடை தொழில்துறைக்கே ஒரு பிதா மகன் அவர் கையில வளர்ந்து உருவாகிறது உங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்.
பெரிய பாக்கியம்.
அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கையில ஒரு தம்பியாக வளர்ந்த நீங்கள் மறக்க முடியாத ஒரு அனுபவம் என்னுடைய பயணங்கள்ல அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டது இளம் வயதில் முறையே இன்றைக்கும் வாழ்க்கையிலே நான் கடைபிடிப்பது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
முதல் முதல்ல அவருடைய நேரம் தவறாமை, அவருடைய கம்பெனியில ஒர்க் பண்ற ஒரு சாதாரண தொழிலாளர் கல்யாணத்துக்கு போனா கூடங்க முகூர்த்தம் 6:30ன்னா 6:15க்கு அவர் அங்க இருப்பாரு. இதுதான் அவருடைய நேரந்தன்மைக்கு உண்டான ஒரு சாதாரண உதாரணம். எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அவர் வந்து 10-15 நிமிஷம் முன்னாடி தான் இருப்பாரு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய குணம். அது நான் இன்னைக்கு வரைக்கும் நானும் வந்து முடிந்த வரைக்கும் ஃபாலோ பண்றேன். அதே மாதிரி கம்யூனிகேஷன், நீங்க ஃபோன்லயே ஆகட்டும் அல்லது ஒரு வாட்ஸ்அப்லயே ஆகட்டும் அண்ணனை கூப்பிட்டீங்கன்னா அது புதுசான நம்பரா இருந்தா கூட ஒரு 4-5 மணி நேரம், என்ன அவர் நிறைய மீட்டிங்ல இருப்பார், 4-5 மணி நேரம் 6 மணி நேரத்துல உங்களுக்கு கட்டாயமா ஒரு பதில் வரும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு குணத்தை எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய எத்தனையோ பேர்த்த நானும் கலந்து இருக்கிறேங்க. ஆனா இந்த ஒரு குணம் வந்து சக்தி அண்ணாவோட குணம் இருக்கிற மாதிரி வேற யார்கிட்டயுமே இல்லை. அதையும் நான் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்றேன். அப்புறம் ரொம்ப முக்கியமானது திங்க் பிக்னு சொல்லுவாங்க அண்ணா. எப்பவும் பெருசா நினை, அப்ப அந்த பெருசா நினைக்கிறதுக்கு உழை, அப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீ அந்த நிலைமையை அடைய முடியுங்கிற அந்த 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 குணம் வந்து அண்ணனுடைய பெரிய குணம்.
அந்த இலக்கை அடைஞ்சிருக்கு.
அதுதான் அண்ணனுக்கு நிறைய பேருக்கு உதாரணமா இருந்திருக்கு. ஸோ இதுதான் அண்ணங்கிட்ட நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டதுங்க.
அருமை அருமை.
இது போக முக்கியமானது கடின உழைப்புங்க. அண்ணனோட உழைப்புக்கு நான் எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் அதுக்கு ஈடா உழைக்க முடியாது. இன்னைக்கும் அண்ணன் வந்து சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய சிந்தனைகள். எப்பவுமே தொழிலுக்குண்டான என்ன ஒவ்வொரு நேரமும் அவர் சிந்தனையிலேயே இருப்பாரு. ஃபோன் கால் ஆகட்டும், வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், எதா இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம், யார் யார் சந்திச்சு பேசலாம் அப்படிங்கிறதுல எந்நேரம் எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கிறதுனாலதான் அவர் வந்து இன்னைக்கும் அவருடைய இளமையாவே இருக்கிறாருங்கிறது தான் என்னுடைய மனம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அந்த பேர்லயே சக்தி வச்சிருக்கிறார் இல்லையா?
ஆமா,
அப்புறம் அந்த சக்திகள் தான் அவரை மாத்திரமல்ல, உங்களை போன்ற தொழில் முனைவோர்களையும் நம்மை போன்றவர்களையும் இயங்க வைக்கிறது.
மிகப்பெரிய ஈடு. ஆமாங்க,
அண்ணன்ட்ட தொழில் கத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில உங்களுடைய நிறுவன துவக்கம், அந்த நிறுவனத்தினுடைய பேரு, என்ன விதமான சேவைகளை நீங்கள் கடல் கடந்த வர்த்தகம் எப்படி பண்றீங்க, அப்புறம் அதை பத்திய
அதுவும் நான் பாப்பிஸ்ல இருந்து பெற்ற அனுபவங்கள்.
விளக்கம்.
அண்ணன் எந்த ஒரு பையரோட மீட் பண்றதுனால என்னை அனுப்பிச்சிடுவாங்க. நிறைய நாடுகளுக்கு பயணித்திருக்கிறேன். சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த மிகப்பெரிய அனுபவம் வந்து எனக்கு வந்து தொழில் துவங்கறதுக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருந்தது. அண்ணே வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அண்ணனுடைய மகன்கள் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் போவேங்கிறது உறுதியா இருந்தேன். அந்த சமயத்துலயும் அண்ணனே வந்து எல்லாம் நீ போய் நீ தொழிலை துவங்குன்னு சொல்லி அண்ணனே என்னை வழியை நடத்தி அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த சமயத்துல குளோரியா காசாமோடான்னு ஒரு பையிங் ஆஃபீஸ் நிறுவனத்தை 18 வருஷங்களுக்கு முன்னே ஆரம்பித்தேன். இன்று வரை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் என்னுடைய அனுபவம்.
இன்றைக்கு வந்து நீங்க உள்ளாடை உற்பத்தியிலேயே வந்து நிறைய குவாலிட்டி ப்ராடக்ட் வந்து நீங்க வந்து இது பண்றீங்க, அது முழுவதுமாக நல்லா சந்தைப்படுத்திட்டு வர்றீங்க. அதை பத்தி, அது என்ன பிராண்டு, அதை பத்தியும் கொஞ்சம் நேயர்களுக்காக.
நம்ம நாட்டிலேயே மார்க்கெட் பண்ணி நம் நாட்டிலேயே தயாரித்து விற்பனை ஆன்லைன் விற்பனை செய்வதற்காக மேஸ்குலினோ லாட்டினோன்னு சொல்லி ஒரு பிராண்டை வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தோம். அதுல வந்து இன்ன உள்ளாடைகள் ஆண்களுக்கான உள்ளாடைகளை தான் தேர்ந்தெடுத்தோம். ஆரம்பத்துல வந்து ஆண்களுக்கான உள்ளாடைகள்ல வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. எப்படி நாம இதை செய்ய முடியுமான்னு திகைத்தோம். அப்பதான் என்னுடைய அனுபவத்துல வந்து ஒண்ணு முக்கியமா தோணுச்சு. நாம வந்து வெளிநாடுகளில் எஸ்பெஷலி இட்டலியில நான் அதிகமா பயணித்திருக்கும் போது அங்க இருக்கிற இன்டர்நேஷ்னல் தரம், குவாலிட்டி, ஃபேஷன் இதுகளை மையமா வச்சு நாம ஒரு ஆடை தயாரித்தோம்னா நிச்சயமா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு தோணுச்சுங்க. அதனால நான் என்னுடைய டிசைன்ஸ் பூரா இட்டலியிலேயே டிசைன் பண்ணேன். அதே தரத்தோட மிக சிறப்பான உபகரணங்களோட ரா மெட்டீரியலோட நம்ம தயார் பண்றோம். அப்படி பண்ணும்போது நல்லா மிக பிரமாதமான வரவேற்பு இருக்கு.
வரவேற்பு இருக்கு.
ஆன்லைன்ல நல்லபடியாக பிரமாதமா வந்துட்டு இருக்குங்க மேஸ்குலினோ லாட்டினோங்கிற பிராண்ட். என்னுடைய இன்று வரை நீங்க சாதிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மிகப்பெரிய பாக்கியமாவும் நினைக்கிற சாதனையாவும் நினைக்கிறது என்னன்னா, நான் 2010க்கு மேல பாப்பீஸ்ல அண்ணன் கூட ஆனா டெய்லி பேஸ் ஒர்க் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வேற விஷயம். ஆனா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் 15 வருஷமா முதல் போனஸா அண்ணா வந்து ஒரு அன்போட எனக்கு கொடுக்குறாங்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். அது ஒரு பெரிய சாதனையாகவும் நான் நினைக்கிறேன். இது நான்
உண்மையிலே நெகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க, உங்க வாழ்க்கையே வந்து அவரோடும் அவருடைய குடும்பத்தோடும் இணைந்த ஒரு பயணம் தான் என்னுடைய பயணம் சொல்லிட்டீங்க. ஆனால் ஒரு தனியாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி பயணிக்கும் பொழுது கூட தான் தம்பியை மறக்காம வந்து இன்னமும் அந்த பாசத்தோடு நடத்துறது அண்ணனுடைய அந்த ஒரு பாசத்துக்கு ஒரு உதாரணம். அதுதான்.
அது மட்டும் இல்ல, குடும்பத்தில் அண்ணிமார்கள் அனைவருமே, என்னுடைய அக்காமார்கள் அனைவருமே, முக்கியமா செல்வி அண்ணி, டாக்டர் பானுமதி அண்ணி, பாப்பண்ணி, அவங்க எல்லாருமே, அக்காமாரும் அப்படித்தான், கலாவதி அக்கா, அனைவரும் என்னுடைய குடும்பத்தார் போல நீங்க சொன்னீங்கல்ல, நான் அவங்க தம்பி தான். ஸோ அதுல வந்து நான் தப்பு செஞ்சா நான் அவங்ககிட்ட பயப்படுறது, இவங்க எல்லாம் கேட்பாங்கன்னு பயப்படுற அளவுக்கு நான் அவங்க எப்பவுமே மேல ஒரு மிகப்பெரிய அக்கறை செலுத்துவாங்க. ஸோ நான் வளர்ந்து இன்னைக்கு நல்ல பெரிய ஆள் ஆனதுக்கு அனைவரும் ஒரு முக்கிய காரணம். அது உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏற்றுமதியாளர் சங்கம் கடந்த நீங்கள் 3 ஆண்டுகளையும் கடந்து 4வது ஆண்டிலையும் நீங்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய இந்த தொழில் சார்ந்த பயணங்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர், உங்க டீம், அப்புறம் அண்ணன் வழிகாட்டுற அந்த வழிகாட்டுதல், இதன் அடிப்படையில ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய செயல் திட்டங்கள், செயல்பாடுகள் ரொம்ப எல்லாராலும் தொழில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கிறது. ஒரு செயற்குழு உறுப்பினராக உங்களுடைய பங்களிப்பு, ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய அந்த பயணம், தொழில் சார்ந்த பயணங்கள், அதை பத்தி 2 வார்த்தைகள்.
எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த ஹானரரி சேர்மன் டாக்டர் சக்திவேல் அண்ணா அவர்களுக்கும், KM Subramaniam president அவர்களுக்கும் மற்றும் ஆபீஸ் பேரர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வாய்ப்பு அளித்ததுக்கு அவர்கள் தான் ஒரு மூல காரணம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்னுடைய முடிந்த அளவு என்னுடைய பங்கை இது வரைக்கும் அளிச்சிட்டு இருக்கேன். இந்த 4 வருஷமா இருக்கிற ஏற்றுமதியாளர் சங்கமுடைய வைப்ரேஷனே தனிங்க.
ம்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இயக்கமும் மீட்டிங்லும் வெவ்வேறு விதமான தொழிலுக்கு தேவையான, எஸ்பெஷலி MSME சிறு குறு தொழிலுக்கு தேவையான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா பிரசிடென்டா இருக்கட்டும், இல்ல ஆபீஸ் பேரர்களா இருக்கட்டும், டாக்டர் சக்திவேலன் ஆகட்டும், ஒவ்வொரு நாளும் இதுக்குண்டான ஏதோ ஒரு முனைப்புல இருப்பாங்க. ஸோ அந்த விதத்துல வந்து நான் வந்து அதுல இணைஞ்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய பாக்கியமா கருதுகிறேன். நான் வந்து அதுல இன்னொரு பொறுப்பும் எனக்கு கொடுத்துருக்காங்க. பிராண்டிங் அண்ட் சஸ்டைனபிலிட்டி கமிட்டியில என்னைய சப் கமிட்டியில என்னைய ஒரு வைஸ் சேர்மனா தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்காங்க.
அருமை அருமை அருமை.
அதுல சேர்மன் வந்து டீன் டெக்ஸ்டைல் ஆனந்துங்க.
ம்
அதுக்கு கீழே மெம்பர்ஸ் நிறைய இருக்கும். அதுல மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, போன வருஷம் நாங்கள் வந்து மிகச்சிறந்த சப் கமிட்டின்னு நாங்கள் பேர் வாங்கி அவார்டு வாங்கினோம்.
அருமை.
அதுவும் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதுறேன். நாங்கள் அந்த சப் கமிட்டி மட்டும் இல்லை, அனைத்து சப் கமிட்டிகளும் மிகச்சிறப்பாக இயங்கி திருப்பூர் ஏற்றுமதிக்கு உண்டான அனைத்து சிறப்பான சேவைகளை செஞ்சு எப்படி நம்மளுடைய தொழிலை மிகப்பெரிய ஒரு இலக்குக்கு கொண்டு போகணுமோ அதுக்குண்டான முயற்சிகளை திறம்பட செஞ்சுட்டு இருக்கு.
அமெரிக்க இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு இறக்குமதி வரியாக 50% விதிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் விதிச்சிட்டாரு. அது நிமித்தம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் எல்லாம் ஒரு விதமான ஒரு பாதிப்புலையும் ஒரு ஏக்கத்தோடையும் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து நீங்க இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு முடியும், எப்படி இதனுடைய நிலைகள் மாறும், அதற்கு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் எந்த அளவுக்கு மத்திய அரசோட கலந்து ஆலோசனை பண்ணி போயிட்டு இருக்குது அது தொழில்துறையினருக்காக?
இது ஒரு துரதிருஷ்டவரமான வசமான ஒரு சந்தர்ப்பமான சூழ்நிலை தாங்க. நிறையா ஏற்றுமதியாளர் கிட்டத்தட்ட 30%க்கு உண்டான ஒரு தொழில் உண்டான ஏற்றுமதியாளர் பாதிக்கப்பட்டது உண்மைதான். அதை கடக்கறக்கு வந்து அரசாங்கமும் நம்மளுடைய ஏற்றுமதி நிறுவனமும் ஏஐபிசி சங்க தலைவர் சேர்மன் டாக்டர் சக்திவேல் அண்ணாவும் மிக பெரிய முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. 15 நாட்களுக்கு முன்ன கூட ஒரு க்ளோஸ் சர்க்கியூட் மீட்டிங்ல பிரைம் மினிஸ்டர் ஓட நம்ம அண்ணா ஒரு கலந்து பேசிட்டு வந்தாங்க. ரொம்ப திங்க் பாசிட்டிவ்னு சொல்லணும். நிச்சயமா இது கூட நல்லா சாதகமான சூழ்நிலை கட்டாயமா வரும். அதே சமயம் நம்ம வந்து மற்ற மார்க்கெட் புது புது மார்க்கெட்டுலையும் நம்ம வந்து அப்ரோச் பண்ணி ஐரோப்பிய சந்தைகளையும் வெவ்வேறு ஆஸ்திரேலியா இருக்குங்க, நியூசிலாந்து இருக்கு, சவுத் அமெரிக்கா இருக்குங்க, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு, மெக்சிகோ, இது மாதிரி ஒரு புது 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 சந்தைகளை நாம் அணுகும் போது அங்கே போய் ஃபேர்லி பார்ட்டிசிபேட் பண்ணி வரும்போது நிச்சயமா அதுக்குண்டான க்ரோத் நல்லா இருக்கும்.
ஐரோப்பிய சந்தை, யூரோப் மார்க்கெட்.
முக்கியமாக இப்போ எஃப்டிஏ சைன் ஆகி யூகேல சைன் ஆயிருக்கும் போது அதுக்குண்டான பங்கு இப்போ ரொம்ப நிறையான பிஸ்னஸ் நமக்கு வாய்ப்பு வர்றதுக்கு ஜாஸ்தி இருக்குங்க. அதே சமயம் இப்போ 4 யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற ஒரு 4 கண்ட்ரிஸ் ஆல்ரெடி சைன் பண்ணிட்டாங்க. சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், நார்வே, இது மாதிரி கண்ட்ரிஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் 27 கண்ட்ரிஸ் யூரோப்பியன் யூனியன் சம்மந்தப்பட்ட கண்ட்ரிஸும் சேர்ந்து எஃப்டிஏ சைன் பண்ணணும்னு டாக்டர் சக்திவேல் அண்ணா உறுதி அளிச்சிருக்காங்க. நிச்சயமா ஒரு 2, 3, 4 மாதங்களுக்குள்ள வரும். நம்மளுடைய ஆர்டர்கள் நிச்சயமா நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி தான் ஆர்டர் இன்னும் ஒரு 6 மாசத்துல வருங்கிறது ஒரு கட்டாயமான நம்பிக்கை.
அருமையா பாருங்க, நீங்க இதெல்லாம் வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு பெரிய ஆறுதல். இப்படிப்பட்ட தலைவர்களும் அதை நோக்கிய முயற்சிகளும் இருக்கிறதுனாலதான் பாதிப்பு ஒரு புறம், புதிய புதிய பாதிப்புகளை நாம் தாண்டி வந்தாலும் கூட இது மாதிரி முயற்சிகளினால FTA-னால நம்ம பலனடைய போறோம் அப்படின்றது எவ்வளவு பெரிய
சேலஞ்சஸ்ங்கிறது நம்ம தொழிலுக்கு புதுசு இல்லை. ஒவ்வொரு 2-3 வருஷத்துக்கு ஒருக்கா சேலஞ்ச் சந்திச்சுட்டே தான் இருக்கும். 2010ல இருந்து அல்ல அதுக்கு முன்னாடி இருந்து இப்ப சமீபத்துல கோவிட்ல இருந்தும் நிறைய சேலஞ்சஸ் வந்தது. பட் நம்ம அதுக்கெல்லாம் வந்து அசராத ஒரு திருப்பூர் முனைவார்கள் வந்து அசராதவர்கள். எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமா பிரமாதமான ஒரு இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய குடும்பத்தை பத்தி, உங்களுடைய துணைவியார், உங்களுடைய பிள்ளைகள், அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
என்னுடைய துணைவியார் மலர்விழி, அவங்க வந்து ஒரு நல்லாசிரியர் விருது பெற்ற ஒரு பேராசிரியருக்கு முதல் மகளாக பிறந்தவர். அவருடைய என்னுடைய கல்யாணம் முதற்கொண்டு இன்று வரைக்கும் என்னுடைய தொழிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி சரிசமமாக நான் சொல்லுவேன், அதுக்கு மேலேயும் அதுக்கு மேலேயே அவங்க வந்து உறுதுணையா இருக்காங்க.
ஆஹ்
என்னுடைய அலுவலகத்திலையும் சரி, மேற்கொண்டு எல்லா பொருளாதாரத்திலையும் சரி, அனைத்துலேயும் அவங்க வந்து சூப்பர்வைஸ் பண்ணி அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கிறாங்க.
பொருளாதாரத்துல
ஸோ அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா நான் என்னுடைய தொழிலில் வந்து இதையும் பார்த்துட்டு அதையும் பார்க்க முடியாத போது எனக்கு மிக எளிதாக எனக்கு வந்து இருக்கிறது. எனக்கு ஒரு மகன் விபுதர்ஷன். அவர் இப்போ 2வது வருஷம் மருத்துவம் படிக்கிறாரு. சிறு குடும்பம்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய சரித்திரமே, உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய தொழில் கற்றல், அப்புறம் அதே போல அண்ணனுடைய கரங்களுக்குள்ளாக நீங்க அடங்கி அந்த ஒரு அவருடைய அந்த பெருமை, அந்த ஒரு மகிமையை நீங்கள் உங்களுக்கு ஆன வாழ்க்கை தேவையாக கற்றல் முறைகள் இவைகளினால் நீங்கள் வளர்ந்தேன் என்று சொல்வது உங்களுடைய அந்த பெருந்தன்மையை காட்டுகிறது. இன்னைக்கும் அவர் வந்து உங்களை வழி நடத்துறாரு அப்படின்றது ஒரு அழகு. மிக்க மகிழ்ச்சி. இன்னும் பல தொழில்துறையிலும் சரி, உங்களுடைய சமூகம் சார்ந்த தொழில் சார்ந்த உங்களுடைய ஏற்றுமதியாளர் சங்க பதவியினுடைய பணிகளும் சரி, இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் குவிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி இந்த நேரத்தை எங்களுக்கு வழங்கியமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே. மீண்டும் ஒரு முறை என்னை இந்த ஒரு பேட்டிக்கு நீங்க அழைத்தமைக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த சந்தர்ப்பத்திற்கு நான் மிகவும் நன்றி சொல்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.